முக்கனிகளில் முதல் கனி, பழங்களின் அரசன் என அழைக்கப்படுவது மாம்பழம். சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் சுவையால் கட்டிப்போடும் மாயஜால கனியான மாம்பழம் இந்தியாவால் உலக மக்களுக்கு வழங்கப்பட்ட பெருங்கொடை. மல்கோவா, பங்கனப்பள்ளி, செந்தூரா, காசா லட்டு என வரிசை கட்டும் மாம்பழ வகைகள் சுவையில் மட்டுமல்ல காண்பவரையும் கவர்ந்திழுக்கும். மாம்பழ விளைச்சலில் இந்தியாவிலேயே கிருஷ்ணகிரி மாவட்டம் முன்னணி வகிக்கிறது. 1 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் இங்கு மாம்பழம் சாகுபடி செய்யப்படுகிறது. மல்கோவா, அல்போன்சா, பெங்களூரா, நீலம், செந்தூரா என 40க்கும் மேற்பட்ட வகையான மாம்பழங்கள் விளைவிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர், ஜனவரி மாதத்தில் பூ பூக்க துவங்கி காயாகி கனிந்து மே, ஜூன் மாதங்களில் மாம்பழம் அறுவடைக்கு தயாராகும். மாம்பழ விளைச்சலில் முதலாவதாக செந்தூரா மாம்பழம் அறுவடை செய்யப்படும். தொடர்ந்து மல்கோவா, அல்போன்சா என படிப்படியாக அறுவடை செய்து இறுதியாக நீலம் மாம்பழ அறுவடை காலம் நிறைவடைவது வழக்கம். கடந்த ஆண்டு மாவிளைச்சல் மிகவும் குறைவாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு அனைத்து வகையான மாம்பழங்களும் நல்ல விளைச்சல் கண்டு மரங்களில் மாங்காய்கள் காய்த்து தொங்குகின்றன.
40க்கும் மேற்பட்ட ரகங்கள் மாம்பழங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு பருவநிலை குறைவாக இருந்த காரணத்தினாலே பூக்கள் அதிகமாக இருந்தது, வறட்சியும் வந்தது. மா விளைச்சல் குறிப்பிட்ட அளவுக்கு வராது என்று எதிர்பார்த்த சூழ்நிலையில் மழை அதிகமாக பெய்தனுடைய இருக்கிற பிஞ்சுகள் முழுவதுமே தரமான மாம்பிஞ்சுகளாக உருவாக்கப்பட்டு இப்போது காய்களாக 40%க்கு வந்துள்ளது. இதனால் இந்த மாங்காய் இப்போது தரமாக வந்துள்ளது.
இங்கே ரசாயனம் கலக்காத மாம்பழம் கிடைக்குங்க, mango. இதனால் பகனப்பள்ளி இருக்குது, இமாம் பசன் இருக்குது, நடுச்சாலை இருக்குது, தோத்தாபுரி இருக்குது, செந்தூரா இருக்குங்க. எல்லா ஜாதியும் மல்கோவா இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. ஏதோ ஏழைங்களெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இந்த வருஷம் நல்ல மகசூல் இருக்குங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விளைவிக்கக்கூடிய மாம்பழங்கள் நல்ல தரமாகவும் சுவையாகவும் இருப்பதால் பொதுமக்கள் மாம்பழங்களை விரும்பி வாங்கி சுவைத்து மகிழ்கின்றனர். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் மாம்பழமாகவும் பழச்சாறாகவும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மாவட்டத்தில் உள்ள 40க்கும் மேற்பட்ட மாம்பழ கூழ் தயாரிப்பு தொழிற்சாலைகளில் தற்போது மாம்பழ அரவை துவங்கியுள்ளது. மாம்பழ கூழை பதப்படுத்தி பேரல்களில் அடைத்து வைக்கும் பணி தீவிரமடைந்துள்ளன.
நல்லா இந்த வருஷம் நல்லா மகசூல் இருக்குது, நல்லா விளைச்சலும் இருக்குது. எல்லா வகையான மாம்பழமும் நல்லா விளைச்சல் இருக்குது. ஜனங்களுக்கும் நல்ல விலைக்கு கிடைக்குது, வியாபாரிங்களுக்கும் நல்லா காசு கிடைக்குது. அருமையான எல்லா வகையான மாம்பழமும் இங்கே கிடைக்குது. எல்லா மாநிலத்தவரும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
மா விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே விளைச்சல் கூடுதலாக ஏலம் போகிறதுனால விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். மல்கோவா, அல்போன்சா, செந்துரா ஆகிய வெரைட்டிகளெல்லாம் நல்ல விலைக்கு போகிறதுனால விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து டைரெக்டாக வர்றதுனால இங்கே மாங்காய் பழமாகவும் கிடைக்கும், ப்ளஸ் காயாகவும் கிடைக்கும். எந்த ஒரு கெமிக்கல் பொருளும் யூஸ் பண்ணி இந்த மாங்காய் பழங்கள்லாம் சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. அவங்க டைரெக்டாக விவசாயம் பண்ணிட்டு அங்கேருந்து கொண்டு வரதுனால நிறைய வெரைட்டிஸான மாம்பழம் இங்கே கிடைக்குது.
எந்தவித ரசாயன கலவையும் இல்லாமல் இயற்கையான முறையில் பழுக்க வைக்கப்படும் கிருஷ்ணகிரி மாவட்ட மாம்பழங்களுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைப்பதால் விவசாயிகளும் விற்பனையாளர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்குமாருடன் செய்தியாளர் அசோக் பாபு.